ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஸ்திரீகளும் பின் சென்று கல்லறையையும் அவருடைய சரீரம் வைக்கப்பட்ட விதத்தையும் பார்த்து திரும்பி போய் பரிமள தைலங்களையும் ஆயத்தம் பண்ணி காத்திருந்தார்கள். லூக்கா 23:55-56. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பெண்கள் என்றால் பலவீனம் என்பது பொதுவான ஒரு அபிப்பிராயம். அந்நாட்களில் பெண்கள் முன்னுக்கு வர முடியாது. யூதரின் ஆலோசனை சங்கத்தின் முன்னால், ரோம அதிபதிக்கு முன்னால் சாட்சி கூறவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இயேசுவை நேசித்த சில பெண்கள் ஏதாவது செய்ய நினைத்தனர். இயேசுவோடு கூடவே இருந்த சீஷர்கள் சிதறி ஓட இவர்களோ ஓடவில்லை. மாறாக சிலுவை சுமந்து சென்ற இயேசுவுக்கு பின்னே புலம்பி அழுது கொண்டு சென்றனர். சிலுவையில் இயேசு மரித்த போதும் இவர்கள் சிலுவைக்கடியில் கண்ணீரோடு காணப்படுகின்றனர். செய்வதறியாது திகைத்தனர். அவர்களுடைய பலத்துக்கு எதுவும் அடங்கவில்லை. யோசேப்பை பின்தொடர்ந்து சென்று சரீரத்தை அடக்கம் செய்யும் வரைக்கும் அங்கே இருந்தனர். அடுத்த நாள் ஓய்வு நாள். ஆகவே சுகந்த வர்க்கங்களை ஆயத்தம் செய்து கொண்டு அடுத்த நாளுக்காக பொறுமையோடு காத்திருந்தனர். இந்த பெண்கள் தங்கள் ஜீவனுக்கு பயந்து பின்வாங்கவில்லை. எல்லாம் முடிந்த பின்னரும் இன்னும் செய்ய வேண்டியது என்ன என்ன என்று யோசித்து யோசித்து செய்தனர். உயிர்த்தெழுந்த இயேசுவை ஒரு பெண்ணே முதலில் தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றாள். பிரியமானவர்களே, அந்த பெண்கள் இயேசுவை என்றும் போலவே நேசித்தனர். அதனால் அவர்களுக்கு வரக்கூடிய சிலுவையை குறித்த பயத்தை இயேசு சுமந்த சிலுவை நீக்கிவிட்டது. நீயும் சிலுவையை நோக்கி பார், உங்கள் பயங்கள் யாவும் நிச்சயம் நீங்கி போகும். இயேசுவுக்காய் பெரிய காரியங்களை செய்ய தேவையில்லை. உன்னால் செய்யக்கூடியதை பயமின்றி செய். உயிர்த்த இயேசுவின் வல்லமையை நீயும் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். பலனற்றவர்களுக்கும் பலனளிக்கும் நல்ல ஆண்டவரே, நான் உமது சிலுவையை நோக்கி பார்க்கிறேன். இன்று எனது எல்லா பயத்தையும் நீக்கி என்னை பலப்படுத்தும். உமக்கே நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்புக்காய் கிருபைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பாவத்தில் உளுந்த மனுமக்களின் ஆத்துமாக்களின் விடுதலைக்காக உங்க திருக்குமாரனை தத்தம் செய்து ரட்சிப்பை சுதந்திரிக்க கிருபை செய்த தேவரீர், நாங்கள் உமக்கென்று வாழ எங்களுக்கு தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாவத்தையும் அதனால் வருகிற விளைவையும் உணராமல் நித்திய ஜீவனை குறித்த சிந்தனை இல்லாமல் வாழும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் உங்க பலத்த கரம் சந்திக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உஷ்ணகால வெப்பத்தின் தவிப்பிலிருந்து மக்கள் விடுவிக்கப்படவும், குடிநீர் தேவைகள் சந்திக்கப்படவும், பூமியின் விளைச்சல்கள் பெருகவும், ஆறு குளங்கள் ஏரிகள் நிரம்பவும் தேவரே தேவையான மழையை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினை ஆவிகளின் கிரியைகள் அழிக்கப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து மகிழ்வாய் வாழவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும், ஆதரவற்றோர், ஒதுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கப்படவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிவாசல்கள் திறந்திடவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல வியாதிகளினாலும் பலவீனங்களினாலும் மனச்சுமையோடு வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் தொட்டு குணப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாய் விடுதிகளில் தங்கியிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் தவறான நட்புகளில் சிக்கிவிடாதவாறு பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கறைதிரையற்ற வாழ்க்கை வாழ தேவரீர் வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மது, போதை வஸ்துக்கள், புகையிலை, கஞ்சா போன்ற அடிமைத்தனங்களில் சிக்கி பொருள் இழந்து, ஆரோக்கியம் இழந்து, சமாதானம் இழந்து வாழுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் தேவனுக்கு இரக்கம் செய்திட வேண்டுமாய் அவர்கள் பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள் விலகி சமாதானமான, ஆசீர்வாதமான, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.